அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. உங்களுடைய வாழ்க்கையில இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு ஒரு விஷயத்தினாலேயே மிகப்பெரிய அளவிலான வாழ்க்கை மாற்றத்தை பார்க்க போறீங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய விதமான குழப்பங்களையும் சங்கடமான விஷயங்களையும், ஏன் வாழ்க்கையே வேணாண்டாப்பா சாமின்ற அளவுக்கு மனசுல உள்ள வேதனைப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கலாம். ஆனா நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்க மன நிம்மதியை மொத்தமா இழக்க வச்சிருக்கே தவிர பெரிய அளவுல சந்தோஷத்தை எதையும் கொடுக்கல. ஆனா இப்போ நீங்க உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அமைப்புகள், கால நேரங்கள் என்பது வந்துருச்சு. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முக்கியமா இப்ப நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கொஞ்சம் பார்ப்போம். அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்குது, அதுவும் டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுடைய தலையெழுத்து எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, உங்களுடைய வாழ்க்கை நீங்க நினைச்சது போல இருக்கா, என்னென்ன இருக்கு, எப்படி எல்லாம் வாழ்க்கை வாழ போறீங்கன்றதை பத்தி பார்ப்போம். அது மட்டும் இல்ல, இந்த மேச ராசிக்காரர்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம்னு ஒண்ணு இருக்குங்க. அதை நிச்சயமா நீங்க செஞ்சாக வேண்டும். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க தவிர்த்திடவே கூடாது. அது என்னவென்றும் பார்ப்போம், சரிங்களா? சரி, இப்போ நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றீங்கன்ற பார்த்துட்டு இனி எப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்குன்னு பார்ப்போமா? முதல் எடுத்தவுடனே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில உதவி அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாமே. இவர்கள் யார் என்ன எப்படி அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ நீங்க இருக்கீங்க, எனக்கு தெரியும் உங்களை, அந்த மாதிரி நீங்க எனக்கு தெரியுன்றதுக்காக நான் உங்களுக்கு உதவி செய்ய வருவேன்னா கேட்டீங்களா, நிச்சயமா நான் அப்படி பண்ண அப்படி பண்ணக்கூடிய ஆள் நான் கிடையாது. அதாவது மேசராசிக்காரர்ல சொல்றேன். இந்த மேசராசிக்காரர்கள் யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உதவி வேணும்னு கேட்கிறாங்களா, உடனடியாகவே தன்னால முடிஞ்ச எல்லா விதத்திலையும் உதவிகள் என்பது செய்ய ஆரம்பிச்சிருவாங்க இந்த மேசராசிக்காரர்கள். இவர்கள் ஆள் பார்த்து செய்யவே மாட்டாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேன், இந்த மேசராசிக்காரர்கள் இவங்க தான்ப்பா, இவங்க எனக்கு பிடிச்சவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு உதவி செய்வதற்கு ஆள் பார்க்கவே மாட்டாங்க. யாரேனும் யாராவது உதவின்னு ஒரு விஷயத்த கேட்டாங்க அப்படின்னா தன் மனசு உடஞ்சு போய் உடனடியா உதவி செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா என்ன பிரச்சனை தெரியுமா? இந்த மேச ராசிக்காரர்கள் ஒருத்தங்களுக்கு உதவி தேவைப்படுதுன்னு எல்லா விதத்தையும் உதவி செய்ய போய் தான் வாழ்க்கையில தானே மண்ணடி போட்டுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விதத்துல சேர்ந்துக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனையை விட மற்றவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உதவி செய்ய போய் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களே தேவையில்லாத சில சங்கடமான விஷயங்களிலும் பிரச்சனைகளிலும் சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இவங்க என்னதான் மற்றவங்க பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லாம போகக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் இவங்களால அதை முடியல. உதவின்னு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அதை எப்படிங்க நிறுத்த முடியும் அப்படின்ற மாதிரி இவங்க உதவி செய்வதற்கு ஓடோடி போயிடுறாங்க. இதுவே இந்த மேசராசியில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையா இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இவங்களும் தன்னை திருத்திக்கணும், எப்படியாவது மற்றவங்க விஷயத்துல நம்ம தலையிடக்கூடாதுன்னு நினைச்சாலும் முடியல. ஏன்னா அப்படிப்பட்ட உதவிக்கரங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். இன்னொரு ஒரு விஷயம் இருக்குங்க.
இந்த மேசராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் துரோகத்தை செஞ்சதே கிடையாதுங்க. தன்னால ஒருத்தங்க கண்ணீர் விட்டுருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு ஒருத்தரை கூட இந்த மேசராசியோடைய வாழ்க்கையில சொல்லிட முடியாது. ஏன்னா இவர்களுடைய குணம் என்பது மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுல மட்டுமே தான் இருக்குமே தவிர மற்றவங்களை காயப்படுத்தியோ இல்ல வருத்தப்படுத்தியோ பார்க்கக்கூடிய எண்ணம் என்பது இருக்காது. இவர்கள் எல்லோருக்கும் உதவி செய்து உதவி செய்தது தன் வாழ்க்கையவே முழுவதுமா அழிச்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான் நடக்குதே தவிர இவங்களால ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில துன்பம் வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சுன்னு யாரும் இப்ப வரைக்கும் சொன்னது கிடையாது. அப்படிப்பட்ட விஷயங்களும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நடந்ததும் கிடையாது. இவருடைய அன்பு அரவணைப்புங்கிறது மற்ற எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்றாக இருக்கும். இவங்க ஒருத்தர்கிட்டமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே உங்களுடைய பேச்சிலே மயங்கிடுவாங்க. இந்த மேசராசிக்காருடைய பேச்சிலே மயங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய அனுகிரகம் என்பது அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். என்னதான் இவங்க இந்த அளவுக்கு நல்லவங்களா இருந்தாலும், மற்றவங்களுக்கு உதவி செய்தாலும், மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் நடந்துக்கிட்டாலும் இவங்களுடைய வாழ்க்கை தாங்க மொத்த கஷ்டத்தையும் கொடுக்குது. எல்லாத்தையும் இழந்துட்டு தனி மரமா நிற்க வேண்டிய நிலைமை தான் இருக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. இந்த நிமிஷம் இப்ப வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கை நிறைய விதமான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சு கடந்துருச்சு. இனியும் அதே போலதான் வாழ்க்கை இருக்குமா சாமி? இதை போல வாழ்க்கை மறுபடியும் அமைஞ்சா என்னுடைய உயிரையே நான் வச்சலான்னு இருக்கேன், இதுக்கு மேல நான் வாழ்ந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு மனசு உடஞ்சிட்டாங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனா இனி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிமிஷம் கூட இருக்க போறது கிடையாது. ஏன்னா முழுவதுமான மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. அதுவும் சொல்ல போனா வருகின்ற, அதாவது இந்த டிசம்பர் பதினஞ்சு இருக்கு பார்த்தீங்களா, இது உங்களுடைய வாழ்நாள் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்த்து உங்களுடைய வாழ்நாள் கஷ்டங்களையுமே நீக்கி மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்குன்றதை பத்தி நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்னே கொண்டே வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். நீங்களும் சரியான ஒரு வழிகாட்டை செஞ்சு முடிக்க முடியும். சரி, இப்போ முதல்ல எங்கிருந்து ஆரம்பிப்போம்? உங்களுடைய வீட்டுல குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலைமை என்ன தெரியுமாங்க? உங்களுடைய குடும்பத்தார்கள் சொல்றாங்களே அப்படின்றதுக்காக உங்களுடைய ஆசைகளை விட்டுட்டு அவங்களுடைய ஆசைகளை நீங்க நிறைவேற்றி கொடுத்துருப்பீங்க. முக்கியமா சொல்லணும்னா ஆணோ இல்ல பெண்ணோ யாராக இருந்தாலும் சரிங்க, இந்த மேசராசிக்காரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய குடும்பத்தார்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்படுறாங்க அப்படின்னா தன்னை விட தன் குடும்பத்திற்கு உங்களுக்கு தான் அது போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் ஆசையவே தூக்கி வச்சுட்டு தன் குடும்பத்தார்கள் சந்தோஷமா இருக்கட்டும், அதாவது தன்னுடைய தங்கச்சியா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், இல்ல அப்பா அம்மா கூட இருக்கலாம், இல்ல யாரோ ஒருத்தர், அவங்களுக்காக அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களிலும் இவர்கள் இப்படிதான் இருக்க போகிறார்கள். இந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, இத்தனை நாள் வரைக்கும் நீங்க செஞ்சதுல எந்த ஒரு லாபமோ இல்லை ஒரு நல்ல விஷயமோ நடந்திருக்காது. ஆனா இனி செய்ய போறதில்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும்.
முக்கியமா இந்த மேசராசிக்காரர்கள் நிறைய நபர்களை பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மதிப்புன்ற ஒரு விஷயம் இல்லாமலே போயிடுச்சுங்க. முதல்ல நல்லா மதிச்சு நல்லா இதா தான் இருந்தாங்க. ஆனா நாட்கள் கடக்க கடக்க இவங்க மேல இருக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதை அப்படின்றது ஒன்று இல்லாமலே போயிடுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. குடும்பத்துல குடும்பத்துல இத்தனை நாட்கள் நீங்க யார் யார்ட்டையோ கடன் வாங்கி உதவி செஞ்சிருப்பீங்க. அந்த கடன் வாங்கின காரணத்தினால மறைஞ்சு மறைஞ்சு வாழ வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. உங்களுடைய குடும்பத்தார்களுடைய மதிப்பை இதனாலே பெருசா இறங்கி போச்சு உங்களுடைய வாழ்க்கையில. இவன் இப்படி கடன் வாங்கி உதவி செஞ்சு என்னதான் செய்ய போறான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நாளும் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. காலையில் எந்திரிக்கும் போது கூட திட்டிட்டு தான் எந்திரிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில். அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த செல்வத்தை விட இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுல செல்வம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. உங்களுக்கு உடல்நிலை சரியாம சரியில்லாம போகுது அப்படின்ற போது உங்களுடைய குடும்பத்தார்கள் கூட உங்களை கண்டுக்க மாட்டாங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய வர மாட்டாங்க. அப்படியே கண்டுக்காம விட்டுருவாங்க, எப்படியோ போய்க்கோ அப்படின்ற மாதிரி. ஆனா இனி அப்படி இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க உங்க மேல அன்பு காமிச்சு உங்களை தனியா விடாம அவங்க கூடவே சேர்த்து வச்சுக்கூடிய நிறைய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க இதுக்கு முன்னாடி இழந்திருக்கீங்க பாத்தீங்களா? இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க பிடிச்ச விஷயத்த உங்களுக்காக தரணும் அப்படின்றதுக்காக உங்களுடைய குடும்பமே பாத்தீங்கன்னா முயற்சி செய்யவும் ஆரம்பிக்கும். என்னங்க முதல்ல நீங்க வேற மாதிரி சொன்னீங்களே, அதாவது உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு மறுபடியும் நீங்க இப்படித்தான் செய்வீங்கன்னு சொன்னீங்க. ஆமாங்க, நீங்க செய்வீங்க. ஆனா அவங்க உங்களை விட முன் வந்து உங்களுடைய சந்தோஷத்திற்காக எல்லாத்தையும் செய்து அவங்க இழந்தாலும் பரவாயில்லன்னு செய்ய ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய குடும்பத்துல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஓரளவுக்கான சந்தோஷமான விஷயங்கள் என்பது நடக்கும். ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்ப கட்டாயமான வாய்ப்புகள் இருக்குங்க. சம்பள உயர்வுங்கிறது இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு கட்டாயமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வேலையை விட்டு வெளியே வரணும்னு நினைக்கிறீங்க, இல்ல வேலை பறி போகும் நிலைமையில இருக்கு அப்படின்ற போது தாராளமா நீங்க வெளியே வரலாங்க. நான் இதனால் வரைக்கும் போய் சொன்னதே கிடையாது. காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தாலும் இந்த வேலைன்ற ஒரு விஷயத்த பெரிய பிரச்சனை ஏற்படுத்திடும் இதற்கு முன் வரைக்கும். ஆனா டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் நீங்க வந்தாலும் சரி வரலைனாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் வேலை உங்களுக்கு கிடைக்கும். வந்துட்டீங்கன்னா நீங்க நினைச்சதை விட பல மடங்கு நல்ல ஒரு சம்பளத்தை வேலை கிடைக்க போகுது. வரலைன்னா அதுலயே நீங்க கொஞ்சம் முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் ரொம்ப யோசிச்சு கவலைப்பட வேண்டாம். முக்கியமா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சக ஊழியர்களிடம் எப்போதுமே பாத்தீங்கன்னா விதண்டாவாத பேச்சுக்களும் தேவையில்லாத குழப்பங்களும் இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க கொஞ்சம் அடங்கி இருப்பது, நீங்க அவங்ககிட்ட வந்து பாருன்னு போகாம கொஞ்சம் தவிர்த்துட்டு சரிப்பா சாரிப்பா அப்படின்னு மன்னிப்பு கேட்டு கொஞ்சம் ஒதுங்கி வருவது என்பது செய்தால் இந்த மீன இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதற்கான தீர்வுன்றது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில கட்டாயமா கிடைக்கும். எவ்வளவு விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில இழந்திருக்கீங்க. ஒரு நாள் ஒருத்தங்களுக்காக விட்டு கொடுத்து போறதுல பெரிய விஷயம் கிடையாது. இந்த மேசராசிகளுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதனால விட்டு கொடுத்து போயிருங்க. சக ஊழியர்கள்ட்ட அதிகமான பிரச்சனை கிடையாது.
தொழில் தொடங்கிய சாமி, ஆனா தொழில லாபமே இல்லை, அந்த முருகப்பெருமானை எண்ணி தான் நான் தொழிலே தொடங்கினேன், ஆனா முருகப்பெருமான் என்னை கைவிட்டார், என்னுடைய தெய்வம் என்னை கைவிட்டுருச்சு அப்படின்னு மனசுல ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்காது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. மேசராசிக்காரர்கள் தொழில் எந்த இடத்துல நீங்க எல்லாத்தையும் இழந்தீங்களோ அதே இடத்துலயே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உச்சத்திற்கு சொல்ல போறீங்க. அதாவது எந்தெந்த விஷயத்துல இழந்துட்டு மதிப்பெல்லாம் போச்சோ அந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில திரும்ப கிடைக்க போகுதுன்னா நீங்க ஏங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி கஷ்டப்பட போறீங்க? எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில குடும்ப சப்போர்ட்டோட சேர்த்து வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கையில தொழில் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள் என்பதை உறுதியா சொல்லிக்க முடியும். சரி, தொழில் சொல்லிட்டீங்க ஐயா, வேலையும் சொல்லிட்டீங்க, குடும்ப வாழ்க்கையும் சொல்லிட்டீங்க, இந்த உடல் சார்ந்த நோய்கள் என்பது எனக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கே, அது தீர்ந்தபடியா இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்து மேல முக்கியத்துவம் காட்டுவது நல்லதுங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்து மேல நம்ம மேசராசிக்கு எப்படி தெரியுமா, சரிப்பா வந்துட்டா வந்துட்டு போதும் குடும்பத்தை பார்ப்போம் அப்படின்ற ஒரே அயலாத எண்ணங்கள் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சரி வந்துட்டு போதும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விட்டுருவாங்க. அப்படி செய்யாதீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் அதை தவிர்த்துப்பது இந்த மேசராசிக்கு சிறந்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் தம் பிள்ளைங்களுக்காக நிறைய விஷயங்களை இழந்திருக்கீங்க. ஆனா அவங்களுக்கு அங்கே நேரத்தை நீங்க கொடுக்கவே இல்லைங்க இப்ப வரைக்கும் சொல்ல போனா. அதாவது அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சணும் அப்படின்றதுக்காக நீங்க புது புது விஷயங்கள் செய்யறீங்க, எல்லாமே சரிதாங்க. ஆனா அவங்களுக்கான நேரத்தை நீங்க கொடுக்கலன்ற போது நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அவங்களுக்கு நீங்க பெருசா தெரியவே மாட்டீங்க. அதனால இந்த காலகட்டங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் குறைஞ்சது ஒரு சில மணி நேரங்களாவது உங்களுடைய பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கும். கணவன் மனைவி வாழ்க்கையில கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, புதிய நண்பர்கள் அறிமுகமாவதற்கான வாய்ப்புகள் என்பது இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். அவர்கள் மூலியமாகவும் ஒரு சில நன்மைகள் என்பது உங்களுக்கு நடக்கும். நீங்க எதிர்பார்த்தது போல உங்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற வாழ்க்கை இல்ல, அந்த தனிமரமா இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில பூவாக பூத்து ஒரு நபர் ஒருத்தங்க வர போறாங்க. கவலைப்படாம தைரியமுடன் இருங்க. நிச்சயமா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்குமான தீர்வு வருகின்ற காலங்கள்ல இருக்கும். நீங்க கவலைப்படாம இருந்தாலே போதும், இந்த மேசராசியில எல்லாமே நீங்கி துன்பங்கள் எல்லாமே நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். சரிங்க ஐயா, வாழ்க்கையை ஏதோ ஒரு அளவுக்கு சொல்லிட்டீங்க, இது நடந்தா ரொம்ப சந்தோஷம், என்னுடைய வாக்கு பழிக்கட்டும்ன்றது நிச்சயமா பழிக்கும், கவலைப்படாம இருங்க. ஆனா ஏதோ பரிகாரம் செய்யணும்னு சொல்றீங்க இல்லையா, அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் உங்களுடைய வீட்டிலேயே நீங்க செய்யலாம். ரெண்டு விதமான பரிகாரங்கள் நம்ம சொல்ல போறோம். முதலாவது பரிகாரம் என்பது உங்களுடைய வீட்டுல வச்சு நீங்க செய்யக்கூடியது. இரண்டாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்க செய்யக்கூடியது. இதுல எது வேணாலும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எது செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. முதலாவது உங்களுடைய வீட்டை வச்சு நீங்க செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, வாரம் வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில காலை பொழுதுல சீக்கிரமா எழுந்திரிச்சிட்டு நல்லா குளிச்சு முழிச்சு சுத்தபத்தமா வந்து முருகப்பெருமான் அதாவது போட்டோ வச்சுட்டு உங்களுடைய வீட்டுல ஒரு அகல் விளக்குல தீபம் ஏற்றும் போது வெட்டி வேற சேர்த்துட்டு தீபம் ஏத்துங்க. ஏத்துனதுக்கு அப்புறமா மனசாரமா பரிசுத்தமா உங்களுடைய முருகப்பெருமானை நீங்க ஒரு மந்திர சொற்களால் எதுவா இருந்தாலும் சரிங்க, நிறைய மந்திர சொற்கள் இருக்கு, உங்களுக்கு எது எளிமையா தெரியுதோ அதை நீங்க தாராளமா சொல்லலாம். எதுனாலும் சொல்லலாம், இதுதான் கிட்ட கிடையாது. அதனால நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்டதை நீங்க தாராளமா சொல்லிக்கலாம். காலை பொழுதுல சீக்கிரம் வந்துக்கணும். அதாவது சொல்ல போனா ஒரு ஆறு முப்பது மணிக்குள்ள ஒரு தீபத்தை ஏத்திட்டு நீங்க மனசாராக முருகப்பெருமான வேண்டி ஒரு மந்திர சொற்களை ஒரு மூன்று முறை சொல்லியிருக்கேன், சரிங்களா?
தினமும் இது செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. வாரம் வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில மட்டும் நீங்க செய்தாலே போதும். அதாவது இது உங்களுடைய வாழ்க்கையில பூர்ணமான மாற்றத்தை கொடுக்கும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு. ஐயா நாங்க சின்ன பசங்க, நாங்க எப்படி செய்யுது, வீட்டுல ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நீங்க அதாவது முதல் பரிகாரத்தை செய்ய முடியல அப்படின்ற போது இரண்டாவது பரிகாரத்துக்கு போயிருங்க. இது வார வாரம் செய்ய வேண்டிய விஷயம் கிடையாது. ஒரே ஒரு நாள் உங்களுடைய குடும்பத்தோட போங்க குலதெய்வ கோயிலுக்கு. ஏன்னா குலதெய்வ கோயிலை வந்து நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னாலே பித்திருக்கொடி சாபம் என்பது கிடைச்சிடும். பித்திருக்கொடி சாபம் கிடைச்சிச்சா வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரிங்க, பிரச்சனை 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 தான். அதுல இருந்து வெளி வரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சாபம் தான் பித்திருக்கொடி சாபம். அதுல இருந்து நீங்க நீங்களும் நினைச்சீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போங்க. ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போய் வேண்டாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய பல நபர்கள் பல வருஷங்களா போயிருக்க மாட்டாங்க. ஒரு சில நபர்கள் போயிட்டு வந்திருப்பாங்க, ஆனா பெருசா எந்த ஒரு விஷயம் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா நீங்க எந்த வருகின்ற டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள ஒரு நாள் குலதெய்வ கோயிலுக்கு போங்க. இல்ல டிசம்பர் பதினஞ்சு அந்த பௌர்ணமி நாள் அன்னைக்கு கூட குலதெய்வ கோயிலுக்கு போங்க. போயிட்டு அங்க ஒரு அகல் விளக்குல தீபம் ஏத்துட்டு மனசாராக உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் வழிபட்டு வாருங்கள். முடிந்தால் அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை எட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல தாராளமா கட்டி வைங்க, தவறுகள் கிடையாது. முக்கியமா இந்த ஒரு கைப்பிடி அளவு காலடி மண்ணை எட்டு எட்டு வரைங்க அப்படின்ற போது அங்க வச்சு ஒரு மஞ்சள் துணியில வச்சு கெட்டி எடுத்துட்டு வாங்க. முடிந்தால் அங்க சமைச்சு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு புளியோதரையோ ஏதோ லெமன் சாதம் ஏதோ செஞ்சு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சாப்பிட கொடுங்க. ரொம்ப நல்ல விஷயம். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. ஒரு முறை செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய மாற்றங்களை நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில் நடக்க போறது என்ன, எப்படி நடக்க போகுது, என்ன பரிகாரம் செய்யணுன்றதை பத்தி இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்த்திருப்போம். நிச்சயம் உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். கண்டிப்பா அடுத்தடுத்த பதிவுகளையும் முக்கியமான விஷயங்களையும் நம்ம ஷேர் பண்ணுவோம். கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பிக்கோட்டங்கள் உங்களுடைய வாழ்நாள் கஷ்டங்கள் தீர்ந்து நன்மைகள் இருக்கட்டும். அதை எல்லாம் இல்லாம் கரவன் உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் உங்களுக்காக கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நம்பிக்கோட்டம் தான் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.